நாற்பது ரெண்டு கிலோமீட்டர் போயிட்டு வரேன்.
போட்டோ
நாற்பது கிலோமீட்டர்
கடலி
சார் அடிக்குது.
சரி, திருப்பி இறங்கும் போது எடுத்துக்கலாம்.
எவ்வளவு ஆழம்ண்ணா இது? எவ்வளவு ஆழம்ண்ணா? மூணே அடிதான். அப்ப நின்னா நான் நிப்பேன், அவ்வளவுதான் இருக்கும். அப்ப ஓகே தான்.
பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் கிடையாது.
நீ போடுறதா போட்டுட்டே போகுது.
விழுது வந்து உப்பு தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கும். இந்த அதனால இந்த ஓரத்துல இந்த செடி மட்டும் தான் இருக்கும். உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா கண்டல், தில்லை, உமரி, கருங்கண்டல், வெங்கண்டல், திப்பரத்தை, இந்த மாதிரி நட்சத்திரம் நிறைய வெரைட்டியான செடிகள் இருக்குது உள்ள.
ஒரு காடு மாதிரி தான் இல்ல? ஒரு காடு மாதிரி தான் இருக்கு.
பெருசு மூவாயிரம் ஏக்கர் பரப்பளவு, நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வாய்க்கால் ஓடுது. Asia second largest.
படம் இருக்குனாங்களா இதுல?
பயம்தான். அவர் சொன்னதுனால
மடுக்கு மடுக்குன்னு ஒடியும்.
நிறைய பேர் விளாண்டு பாருங்களா.
மடுக்கு மடுக்கு. ஏய், பாத்து உக்கார்றா.
இதுல போமா?
அடப்பாவி, ரெட்டி அமுக்கலையா நீ?
ஜோ
ஜோ ஜோ ஜோ ஜோ ஜோ.
கூட்டு வர சொன்னீங்க.
ஏய், கேள்வி வேலை. அது இல்ல, வாயில வச்சு சும்மா சும்மா வச்சுட்டு
பாகுபலில வர சீர மாதிரி இருக்குது.
சரி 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 சரி.
முதல்ல
இங்க பாரு, இங்க பாரு. ஐயோ,
சரியான கத்தாதீங்கப்பா.
மாமி, என்ன மாமி இது? இவ்வளவு தராத போட்டு போறீங்க.
உங்களுக்கு ஷேட் அடிக்குது பாருமா. லைட்டா திருப்பு கேமராவை.
விட்டாங்க.
ஏன் வேற ஏதோ பிரச்சனை இருக்காங்க பாரு. ஷேட் அப்படியே தெரியுது. இல்ல முன்னாடி இருக்க கிளாஸ் தொட, லென்ஸை தொட.
சோ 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 ரா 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 ஆ ரா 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 ரா
கிளாஸ் ரைட் அப்படி தொடமா.
நான் கையால் தொடக்கூடாது.
ரா. ஆ மாமா அடிச்சானோ மல்லி பூ சென்றாலே.
கை இல்லைம்மா, அதுதான் தொடமா. அப்படியே துணியில எடுத்து தொடமா. தலை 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 பார்த்து
அப்பா, எவ்வளோ பெரிய தர.
இல்ல வெர்டிகலா புடி, வெர்டிகலா புடி, லேண்ட்ஸ்கேப்ல வெர்டிகலா புடி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
எப்படி இருந்தாலும் வருது.
மாமி, என்ன
ஆண்டி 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 ஆண்டி.
இல்ல இல்ல, அது ஷேட் அடிக்குது போல. ச- இது சன்லைட்டோட ஷேடு போல அது. ஆ,
ஆமா ஆமா,
சன்லைட் அது.
அதையும் கேப்சர் பண்ணுது.
ஆனா இதுல தெரியலையே.
இது அது ஐபோன் மாமா.
ம் ஆ ரா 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 ரா
ஐபோனா?
நான் எடுக்கிறேன் பாருடா.
ரா ரா ரா.
ஐயோ.
அப்படி நான் வீடியோ எடுக்கிறேன்.
அப்படியே கட் பண்ணிக்கோ. கீழே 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 அப்படியே புஷ் கீழே அப்படியே புதுசு புதுசாக எடுக்க சொல்றேன்.
புரியல புரியல, என்ன பண்ணுவ? இதை இதை கட் பண்ணவா?